மகிழ்முற்றம் ஒரு மாணவனின் ஒட்டுமொத்த ஆளுமை வளர்ச்சிக்கு வகுப்பறை கற்றல் அனுபவங்களுக்கும் கல்வியினைச் செயல்பாடுகளும் கல்விசாரா செயல்பாடுகளில் சிறப்பான பங்களிப்பை அளிக்கவும் அனைத்து தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கமே மகிழ்முற்றம். பள்ளியில் உள்ள அனைத்து மாணவர்களும் மற்றும் ஆசிரியர்களும் ஐந்து குழுக்களாக பிரிக்கப்படுவார்கள். இதன் நோக்கம் மாணவர்கள் குழுவாக இணைந்து செயல்படுதல், சமூக மனப்பான்மை மற்றும் வேற்றுமைகள் இல்லாத பரஸ்பர ஆதரவு ஆகியவைகளை வளர்த்தெடுப்பதுதான் மாணவர் குழு அமைப்பின் முதன்மை நோக்கமாகும். மேலும் நேரம் தவறாமை, காலை வழிபாட்டு கூட்டத்தில் பங்கேற்றல், வீட்டுப்பாடம் முடித்தல், தன் சுத்தம் போன்ற செயல்பாடுகளில் சிறப்பாக செய்யும் குழுக்களுக்கு மதிப்பெண்கள் வழங்கி மாணவர்களுக்கான மதிப்பீட்டு பலகையில் பதிவு செய்யலாம். பள்ளி அளவில் நடைபெறும் பல்வேறு செயல்பாடுகளில் மாணவர்களின் பங்கேற்பினை எமிஸ் இணையதளத்தில் உள்ளீடு செய்வதன் அடிப்படையில் புள்ளிகள் அதிகமாக எடுக்கும் குழு ஒவ்வொரு மாத இறுதியிலும் வெற்றி குழுவாக அறிவிக்கப்பட்டு அக்குழுவின் வண்ணக் கொடி பள்ளியின் அனைவரின் பார்வைக்கும் எதிர்வரும் மாதம் முழுவதுமாக காட்சிப்படுத்துதல் வேண்டும்.
உறுதிமொழி. நான் பாதுகாப்பான குழந்தை பருவத்திற்காக தமிழ்நாடு அரசு எடுக்கும் அனைத்து விதமான குழந்தை நேய செயல்பாடுகளில் என்னை ஈடுபடுத்திக் கொள்வேன்.
மாணவர்களை ஐந்து குழுக்களாக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்து குழுக்களாக பிரிக்கப்பட்டு மாணவர் தலைவர்கள், ஆசிரிய பொறுப்பாளர்கள் என அனைவருக்கும் பதக்கங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் விளையாட்டு நடவடிக்கைகளுக்கு அப்பால் சமூக உணர்வை ஊக்குவிப்பதற்கும் குழு பணியை வளர்ப்பதற்கும் பல்வேறு கல்வி மற்றும் கல்விசாரா செயல்பாடுகள் மூலம் மாணவர் தலைமை பண்பை ஊக்குவிப்பதற்கும் ஆரோக்கியமான போட்டிகளில் தனிப்பட்ட வளர்ச்சியை மேம்படுத்தவும் அரசியல் அறிவு சார்ந்த அனுபவங்கள் மற்றும் ஆளுமை திறன் மேம்பட மாதிரி சட்டமன்ற மற்றும் மாதிரி பாராளுமன்றம் ஆகியவற்றை நடை நடத்துதல் போன்றவை இக்குழுவின் மூலமாக செயல்படுத்த ஏதுவாக இத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இக்குழுக்களை சிறப்பாக நடைமுறைப்படுத்தி மாணவர்களின் ஆளுமைத் திறன் வெளிப்பட நம்மால் இயன்ற முயற்சிகளை மேற்கொள்வோம். நன்றி.